ஏப்பா, அறிவு என்னப்பா கொண்டு வரும்?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? ரெண்டு மனுஷங்க ஜெபம் பண்ணுகிறதுக்கு தேவாலயத்துக்கு போனாங்களாம். ஒருத்தர் பரிசேயன், மற்றொருத்தர் ஆயக்காரன். இந்த பரிசேயன் ரொம்ப அறிவு நிறைந்தவராம். அறிவோட அகந்தையும் சேர்ந்து இருந்தவரா இருந்தாராம். அதனால அவர் தன்னுடைய அறிவினாலேயே ஜெபிக்கிறாரு. எப்படி ஜெபிக்கிறாருன்னா, தேவனே, நான் அடுத்தவர்களுடைய பொருட்களை பறிக்கிற பரிகாரன் மாதிரி கிடையாது, நான் அநியாயம் பண்ற அநியாயக்காரன் மாதிரி கிடையாது, விபச்சாரக்காரன் மாதிரி கிடையாது, மற்ற மனுஷனை போல நான் கிடையாது, இந்த வாசல்ல நிக்கிறானே அந்த ஆயக்காரனை மாதிரியும் நான் கிடையாது அப்படின்னு சொல்லி ஜெபிச்சுட்டு இன்னும் ரெண்டு காரியங்களை சொல்றாராம். வாரத்துல 2 தடவை நான் உபவாசிக்கிறேன், என் சம்பாத்தியத்துல எல்லாம் தசமபாகம் கொடுக்குறேன் அப்படின்னு தனக்குள்ளேயே ஜெபம் பண்ணினாராம். இந்த ஆயக்காரனும் எப்படி ஜெபிக்கிறாருன்னா, அவர் தூரத்துல நின்று வாசலுக்கு அருகில நின்று தன் கண்ணை கூட வானத்துக்கு நேராக ஏறெடுத்து பார்க்காம அப்படியே தலையை குனிஞ்சு அவ்வளோ ஒரு தாழ்மையா தன்னுடைய இருதயத்தில் உள்ள துக்கத்தையெல்லாம் சொல்ற மாதிரி தன்னுடைய மார்பில் அடித்து கொண்டு சொல்றாராம், தேவனே, பாவியாகி என் மேல் கிருபையாயிரும் ஆண்டவரே அப்படின்னு சொன்னாராம். அப்ப ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்றாரு, அந்த பரிசேயன் அல்ல, இந்த ஆயக்காரனே நீதிமானாக்கப்பட்டவனாய் தன் வீட்டுக்கு திரும்பி போனான் என்று சொல்லுகிறார். ஏன்னா அறிவு என்ன செய்யும்னா தன்னைத்தானே உயர்த்தும். வசனம் இப்படியாக சொல்லப்பட்டிருக்கிறது, அறிவு இருமாப்பை கொண்டு வரும் என்று. அதாவது அறிவு எனக்கு எல்லாம் தெரியும் என்ற மனப்பான்மையும் மற்றவனை விட நான் மேலானவன் என்றதான ஒரு அகந்தையையும் கொண்டு வரும். தன்னை உயர்த்துகிறவன் எவனும் தாழ்த்தப்படுவான், தன்னை தாழ்த்துகிறவன் உயர்த்தப்படுவான் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அப்ப அறிவு தவறல்ல, அறிவோடு அகந்தையும் சேர்ந்து வந்தால் தாழ்வை கொண்டு வரும், அறிவோடு அன்பும் சேர்ந்து வந்தால் உயர்வை கொண்டு வரும். ஆமென்.